நண்பா வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம வலைக்கு மேல் கயிறு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மேல் கயிறு வந்து முறுக்காத்துறது தான் நண்பா இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது நிறைய பேர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க, இது மாதிரி நான் வலைக்கு அந்த முறுக்காத்துற கயிறு மட்டும் கொஞ்சம் போடுங்கண்ணா, வலைக்கு கயிறு போட்டால் அப்படியே முறுக்கின்னு முறுக்கின்னு போயிட்டு தானே அப்படின்ட்டு. அவங்களுக்காக தான் நண்பா இப்போ நான் இந்த வீடியோ போடுறேன். பாருங்கள், இந்த கயிறு எப்படி முறுக்காத்துறன்றதை கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்து நீங்களும் இதே மாதிரி நீங்கள் கயிறு முறுக்காத்தி இங்கே வலைக்கு போட்டுக்கோங்க. வலை வந்து பார்த்திங்கன்னா முறுக்காது, புரியுதுங்களா? ஆமாம், இந்த இதே மாதிரி முறுக்காத்தி நீங்கள் போட்டுக்கலாம். வலையில் இருக்க அந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா முறுக்காது, அழகாக ரவுண்டாகவே இருக்கும். நீங்கள் முறுக்காத்தாமல் இந்த மாதிரி பண்டில் வாங்கி வந்து நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா ஃபுல்லாமே வலையே வந்து முறிக்கும். நம்ம தண்ணியில் விடும்போது பார்த்திங்கன்னா மொத்தமாக அப்படியே வலையோடு சேர்த்து அப்படியே முறுக்கின்னு இருக்கும். ஒரு ஜான வலை கூட இருக்காது உங்களுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா, மொத்தமாக அப்படியே கயிறோடு சேர்த்து அப்படியே முறிக்கும். அதே மாதிரி காற்று அடிக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா வச்சிங்களா, அப்படியே மொத்தமாக சேர்த்து முறிக்கும். ஆமாம், அதனால தான் நம்ம கயிறு வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு முறுக்காத்தி போடணும். இப்போ அடிக்கவர் வந்து பார்த்திங்கன்னா முறுக்காற்ற தேவையில்லை, புரியுதுங்களா? அது லாஸ்ட்டில் வந்து தான் கொஞ்சம் முறுக்கு இருக்கும். நம்ம கொஞ்சம் அதை பிரித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம மு வலையை கையிலேயே அப்படியே முறுக்காத்திடலாம் அத்தையே. ஆனால் இந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது. நம்ம ஆரம்பத்திலே முறுக்காத்திட்டு போட்டால் தான், இல்லை நடு நடுவில் முறுக்கு முறுக்கலாக இருக்கும், புரியுதுங்களா? இப்போ பாருங்கள் எவ்வளோ தொழுவு போகிறாங்க பாருங்கள். இப்போ இந்த கயிறு லென்த்து வந்து பார்த்திங்கன்னா வச்சுங்களா, எவ்வளோ தொழுவு நம்ம போய் முறுக்காத்துறோம்னாங்க. இப்போ ஒரு கயிறு வந்து ஒரு பிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது அடி வந்து நம்ம முறுக்காத்துறோம் நண்பா. அந்த கயிறோடைய லென்த்து வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது அடி வரும். முந்நூற்றம்பதுலேருந்து முந்நூற்றி எழுபது இல்லை முந்நூற்றி எண்பது அடி வரும் நண்பா. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வலைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கயிறு வந்து கரெக்டாக இருக்கும், புரியுது நான் சொல்கிறது? ஒரு கிலோ வலைக்கு. ஆமாம், இப்போ எங்கள் நம்ம இதுதான் நம்ம எங்கள் தெருவு. எங்கள் தெருவில் நீட்டில் வந்து இப்போ நாங்கள் விட்டு முறுக்காத்துறோம். அது பாருங்கள் எப்படி முறுக்காத்துறோன்றது. இது மாதிரி கயிறு நீங்கள் வாங்கிக்கிறதுனா வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எம்எம் கயிறு வந்து பார்த்திங்கன்னா, ஆமாம் நண்பா, ரெண்டு எம்எம். இது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறுபாலேருந்து ஐநூறுரூபா வரைக்கும் வரும் நண்பா ஒரு ரோல் வந்து பார்த்திங்கன்னா. ஆமாம், அது வந்து எடை கணக்கு தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா. அது ஒரு கிலோ வந்து முந்நூறுரூவா சொல்லுவாங்க, நானூறுரூவா சொல்லுவாங்க ஒரு ஒரு இடத்துல. அது ஏற்றுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவாங்க ஒருத்தர் ஒருத்தர். நம்ம அதிகமாக வாங்குறதுனால நமக்கு ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். நம்ம நம்ம நமக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுரூவா கிட்ட வரும் நண்பா. அந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து. இப்போ பாருங்கள், அதை முறுக்காத்துறாங்க பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த முனை வலிச்சுன்னு போனாங்க பார்த்திங்களா, அந்த முனை வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பத்தில் போட்டு கட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த முனையை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுத்தையுமே ரெண்டு முனையை வந்து அந்த கம்பத்தில் கட்டிகிட்டு இருப்பாங்க. நம்ம இந்த மிஸ்ஸை வந்து பார்த்திங்கன்னா வலிச்சுனே இருந்தோம்னா அது முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட்டுக்கு வரும், புரியுதுங்களா நான் சொல்கிறத? அந்த முறுக்கு வந்து லாஸ்ட் வரும்போது நம்ம இந்த மிஸ் வலிச்சு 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 கண்டி விட்டோம்னு வச்சுங்களேன், அந்த முறுக்கு நல்லா ஆறிடும். அது முறுக்கு ஆறுறது வேறு இல்லாமல் அதை வந்து நம்ம க இடுப்பில் நல்லா க அந்த கயிறை போட்டு நல்லா முறுக்கி டைட்டாக வலிக்கணும். டைட்டாக வலிச்சோம்னாக்கா கயிறு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒரு பத்து அடி கயிறு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வரும். அது பார்த்திங்கன்னா சுற்றுறாங்க பாருங்க இடுப்பில். அந்த மாதிரி இடுப்பில் சுற்றி நம்ம டைட்டாக வலிச்சோம்னு வச்சிங்களேன், கயிறு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் தளர்ந்து கொடுக்கும். அதனால தான் நம்ம அந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா இடுப்பில் போட்டு நல்லா வந்து ம முறுக்கணும், வலிக்கணும். நல்லா வலிச்சோம்னா அந்த முறுக்கு நல்லா ஆறிடும். அப்போ நம்ம கயிறு வந்து கையில் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா ரவுண்டாக வரணும். கயிறு வந்து பார்த்திங்கன்னா முறுக்கின்னு முறுக்கின்னு வரக்கூடாது.
அது வலிச்சுன்னு போகிறாங்க பாருங்கள், இடுப்பில் மாட்டி. அந்த மாதிரி நம்மளும் இடுப்பில் மாட்டி அந்த மாதிரி வலிக்கு எடுத்துருக்கோம். அவ்வளோதான் நண்பா. இந்த மாதிரி தான் அந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா முறுக்காற்றணும். இப்போ திரியம் வந்து அது பாருங்க, திரியம் வந்து அந்த கயிறு வந்து திரியம் வலிக்கணும். நம்ம வலிச்சோம்னாக்கா திரியம் அந்த முறுக்கு இந்த இடத்துல வந்திருக்கும். நம்ம அது மாதிரி வலிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த முறுக்கு அப்படியே ஆறிக்கினே அப்படியே முறுக்கு தி தளர்ந்துக்கினே வரும் அப்படியே. இப்படி தான் நண்பா கயிறு வந்து முறுக்காற்றணும். இப்போ அந்த முனை வந்து பார்த்திங்கன்னா கம்பத்தில் கட்டி வச்சுருப்பாங்க. நான் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ தொழு இருக்குன்ட்டு. அந்த முனை வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பத்தில் வந்து போ போட்டு கட்டி நல்லா ஸ்ட்ராங்காக கட்டி வச்சுருப்பாங்க, சுருக்கு முடி மாதிரி போட்டு. நம்ம இது மாதிரி முறுக்கு ஆற்றிட்டு ஆற்றிட்டு அந்த இடுப்பில் மாமா அந்த கயிறை நல்லா டைட்டாக முறுக்கி வலிச்சோம்னு வச்சிங்களா, முறுக்கு டக்குன்னு வந்து நமக்கு வந்து இதுவாகும், ஆறும். இப்போ காட்டுறேன் பாருங்கள் அவங்க எவ்வளோ தொழில் இருப்பாங்கன்ட்டு. அது வந்துன்னுக்குறாங்க பாருங்கள். ஆனால் கயிறு மட்டும் க கம்பத்தில் கட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து இங்கேருந்து வந்து திரும்ப வந்து ரெண்டு கயிறு வந்து எடுத்துன்னு போவாங்க. எடுத்துன்னு போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ரெண்டு கயிறு எடுத்துன்னு போயிட்டு அங்கே போயிட்டு அந்த கம்பத்தாண்ட போயிட்டு அந்த ரெண்டு கயிறு அவுத்து விட்ருவாங்க. இப்போ இந்த முறுக்காரன கயிறு அவுத்து விட்டுட்டு இந்த ரெண்டு கயிறு எடுத்துன்னு கட்டுவாங்க. கட்டிட்டு திரும்ப இந்த கயிறை வந்து இவங்க முறுக்காத்தின்னு வைப்பாங்க. திரும்ப அவங்க வந்து திரும்ப ரெண்டு கயிறு வந்து வலிச்சுன்னு போவாங்க. தெரியுதுங்களா? அந்த கம்பம் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கறதுக்கு கிட்டக்கிற மாதிரி தெரியும், ஆனால் ரொம்ப லாங் அந்த கம்பம். நம்ம தெரு லாஸ்ட்டில் வரைக்கும் அதை கட்டி வச்சுருப்போம். இப்போ தெரியும் பாருங்க உனக்கு கம்பம் அந்த அந்த கம்பம் எவ்வளோ தொழு இருக்குன்ட்டு தெரியுதுங்களா? நானும் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இப்படி தான் நண்பா கயிறு வந்து பார்த்திங்கன்னா முறுக்காற்றணும். நம்ம இந்த கயிறு வந்து எதுக்கு போடுறோம் மேல் கயிறுனாக்கா, எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா மெலிஸ்கா அதாவது நைஸாக போடுவாங்க. மேலே வந்து ப்ளூ கலர் கயிறு வந்து பார்த்திங்கன்னா அந்த மெலிசாக கயிறு போடுவாங்க. அந்த கயிறு நான் எதுக்கு போட மாட்டேன்றேன் தெரியுங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியில் எங்கன்னா விடும்போது பார்த்திங்கன்னா மாடுங்க இறங்கும் மதியான டைமில். அப்படிலாம் நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னு வச்சிங்களா பன்னிங்க இறங்கும். ஆமாம், அந்த தாமரை விதை அந்த அந்த தாமரை கிழங்கு இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு பன்னிங்க இறங்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வலை மாட்டிக்கிச்சுன்னா மொத்தமாக அப்படியே பிச்சு எடுத்துன்னு போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி கனம் கயிறு போட்டோம்னா அதுக்கு வந்து மாட்டினா கூட இந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லப்பர் மாதிரி இருக்கும். அந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா அது மாட்டும் போது அப்படியே கீழே ஜாரி வந்துடும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி போகிறோம். நம்ம நைஸு இதுக்கு போட்டோம்னா கம்பல்சரி அது வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி ஏற்றுரும். ஏன்னா நைட்லேயே மாடுங்க வந்து தண்ணியில் இறங்கும். ஒரு சில மாடுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆமாம் நைட்லேயே வந்து ஏரியில் இறங்கி ஏரியிலே பத்துன்னு இருக்கும் அப்படியே இந்த மனாவரி மாடுங்கள்லாம் பார்த்திங்கன்னா. அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த கயிறு வந்து கொஞ்சம் கனமாக போடுறது. இது கனமாக போடுறதுனா நமக்கு எவ்வளோ லாபம் இருக்குது. இந்த கயிறு நம்ம வலைய போனால் கூட இந்த கயிறு நம்ம ரிட்டர்ன் அப்படியே எடுத்துடலாம். க கயிறு அங்கங்கே ஊண்டில் கட் பண்ணிவிட்டு கயிறு எடுத்துகிட்டு வேறு வலைக்கு போடலாம். அதே மாதிரி அடிக்கவரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அடிக்கவருமே நம்ம அப்படியே எடுத்துடலாம். அதுவும் ஊண்டில் கட் பண்ணிவிட்டு அடிக்கவர் எடுத்துடலாம். நம்ம வலை ஒண்டி தான் வாங்குற மாதிரி இருக்கும். நம்ம கயிறு எப்போத்துக்குமே தேவைப்படும். அதை கட்டுறாங்க பாருங்கள் கம்பத்தில். அந்த கம்பத்தில் கட்டிட்டு வந்துடுவாங்க. அந்த ரெண்டு கயிறு அவுத்து விட்டு வந்துடுவாங்க.
இப்படி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த கயிறு வந்து முறுக்காற்றணும். முறுக்காற்றாமல் போட்டோம்னா வலை வந்து எதுக்குமே உதவாது. ஃபுல்லாக வலையே முறிக்கும். அப்படி அப்படியே பாருங்கள் எவ்வளோ லாங்கில் இருக்கிறாங்கன்ட்டு. இதுதான் நண்பா ஒரு கிலோ வலைக்கு நம்ம இப்போ இந்த லாங்கு தான் ஒரு கிலோ வலை இவ்வளோ தொழுவு வரும். ஒரு ஒரு டைம் கயிறை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட வேண்டியதாக இருக்கும் வலைக்கு வந்து பார்த்திங்கன்னா. இப்போ ஒரு கிலோனா ஒரு கிலோ மட்டும் வராது, ஒன்று நூறு வரும், ஒன்று இரநூறு வரும், ஒன்று முந்நூறு வரும். வலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே தான் அது போடுமே. நம்ம ஒரு கிலோ தான் காசு வாங்குவோம். ஆனால் அது நம்ம அது எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால நம்ம அது கட் பண்ணிலாம் எடுக்க மாட்டோம். இப்போ இரநூறு முந்நூறுலாம் இருந்ததுன்னா கட் பண்ணிலாம் எடுக்க மாட்டோம். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அது அப்படியே தான் போடுவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கயிறு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். ஆனால் நம்ம வாங்குறது பார்த்திங்கன்னா ஒரு கிலோ தான் காசு வாங்குவோமே. ஏதோ ஒன்று தான் ஒரு கிலோ வரும் நண்பா. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நூறு, ஒன்று நூற்றி ஐம்பது, ஒன்று இரநூறு இந்த மாதிரி தான் வருமே வலைங்க வந்து பார்த்திங்கன்னா. ஒரு கிலோவுக்கு மேலே தான் இருக்குமே வலைங்க. இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து கயிறை வந்து முறுக்காற்றணும். கண்டை வலை கூட போடலாம் நண்பா. இந்த மாதிரி பெரிய பெரிய கண்டை வலைங்க கூட போட்டோம்னாக்கா கயிறு வந்து அறாது. நம்ம மேலே வந்து நைஸ் கயிறு போடுவோம். அந்த கயிறு கண்டை மாட்டுச்சுன்னா கம்பல்சரி அறுத்துக்கும். இந்த பக்கம் அந்த பக்கம் ஜிம்பிச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு கண்டை மாட்டுச்சுன்னா. ஆனால் இந்த கயிறு போட்டோம்னா கண்டை அறத்துக்கு வாய்ப்பு இல்லை நண்பா. வலை விட்ட வலை அப்படியே இருக்கும். கண்டை மாட்டினா கூட அப்படியே தான் இருக்குமே. நம்ம ஒரு ரோலு ரெண்டு ரோல் எடுப்போம் நண்பா. அந்த ரெண்டு ரோல் ஃபுல்லாமே முறுக்காற்றிட்டு தான் அது இது பண்ணுவோமே. ரெண்டு ரோல் ஃபுல்லாமே முறுக்காற்றிடுவோம். இந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த வலையை வந்து அந்த கயிறு வந்து முறுக்காற்றணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த வலைக்கும் போடலாம். அதாவது உடு வலைக்கு, சிக்கு வலைக்கு, அது மாதிரி வலைக்கு எந்த வலைக்குனாலும் போடலாம் இந்த மாதிரி கயிறு. ஆனால் எந்த கயிறு போட்டாலுமே கயிறு வந்து முறுக்காற்றி தான் நண்பா ஆகணும். இந்த மாதிரி மஞ்சள் கலரில் வரும், ப்ளூ கலரில் வரும். அது எந்த கயிறு வந்தாலுமே கயிறு வந்து கம்பல்சரி முறுக்காற்றணும். முறுக்காற்றாமல் போட்டோம்னா வலை வந்து அதுதான் எதுவுமே வேலைக்கு ஆகாது. வலை வந்து மீன் சரியாக மாட்டாது. வலை முறுக்கின்னு முறுக்கின்னு வரும். வலை பயங்கரமாக சிக்காகும். அந்த மாதிரி இவங்க வந்து பார்த்தோன்னா என் பசங்க நண்பா. என் பெரிய பொண்ணு அந்த ரெட் கலர் சுடிதார் பொண்ணுக்குது, அந்த லைட் ரோஸ் பொண்ணுக்குது வந்து என் சின்ன பொண்ணு நண்பா. அவங்க தான் கயிறுலாம் முறுக்கு ஆற்றுவாங்க. எப்பவுமே நான் தான் ஆற்றுவேன். அது இன்றைக்கி நான் அவங்கள ஆற்ற சொன்னேன் நண்பா, கயிறு முறுக்கு ஆற்றுங்க, நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் அவங்க முறுக்கு ஆற்றுறாங்க. பாருங்கள் அந்த சின்ன பொண்ணு பாருங்கள், ஒரு கயிறு வலிச்சு வலிச்சு போட்டுனுக்குது பாருங்கள்.
அவ்வளோதான் நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மொத்த கயிறு வந்து நம்ம வலிச்சு போடணும். இப்போ நம்ம முறுக்கு ஆற்றின கயிறுலாம் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு இடத்துல வலிச்சு போட்டுக்கணும்னாக்கா நமக்கு அடுத்தது வந்து கையில் வந்து ரவுண்டாக சுற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம தனித்தனியால் வலிச்சு போடுறது நண்பா, ஒரே இடத்துல வலிச்சு போட்டாலே போதும், கயிறு வந்து சிக்காகாது. ஏன்னா நம்ம மு முறுக்கு ஆற்றாமல் இருந்தால் தான் கயிறு வந்து சிக்காமல். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு ஆற்றின கயிறுன்றதுனால இப்போ கயிறு வந்து பார்த்திங்கன்னா சிக்க ஆகாது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகாக ரோலாக கைக்கு வந்துடும். அது அது எடுக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி நம்ம கைக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகாக ரோலாக வந்துடும் நமக்கு. இது மாதிரி ஒரே இடத்துல போட்டு நம்ம கைக்கு அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அவ்வளோ அழகாக வந்து பாருங்கள் ரவுண்டாக. அந்த மாதிரி ரவுண்டாக வரணும். கயிறு வந்து பார்த்திங்கன்னா அது இதுலேயே கூட முறுக்கு நண்பா, அந்தளவுக்கு முறுக்காது. அதாவது நம்ம அந்த கயிறு டைட் போட்டு வலிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒன்றும் முறுக்குமா கண்டி அது ஃபுல்லாலாம் முறுக்காது. அது நம்ம கயிறு வந்து நம்ம வலையில் போடும்போது பார்த்திங்கன்னா அது சுத்தமாக அந்த முறுக்கே இருக்காது. ஒரு இடத்துல கூட அந்த முறுக்கு இருக்காது. ஆமாம், அதான் நண்பா. இப்போ இது வந்து முறுக்கு இதுவாகிடுச்சு, முறுக்கு ஆற்றியாச்சு. இந்த மாதிரி தான் நம்ம சுற்றி வச்சுக்கணும். பிட்டு பிட்டாக நம்ம சுற்றி வச்சினோம்னா நமக்கு எந்தெந்த வலைக்கு தேவையோ அந்தந்த வலைக்கு போட்டுக்கலாம். இந்த வலையை வந்து இப்போ இந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா நான் ஜாயின் பண்ணணும். அப்பப்போ ஒரு ஒரு இடத்துல வந்து இப்போ வலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வலைக்கு பத்தும், ஒரு சில வலைக்கு பத்தாது. அப்போ வந்து அந்த கயிறில் வந்து ஜாயிண்ட் போடுவோம். அந்த ஜாயிண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வலையில் எதுலேயுமே மாட்டக்கூடாது. அந்த மாதிரி போடணும் நண்பா. உங்களுக்கு யாருன்னா அந்த மாதிரி ஜாயிண்ட் போகணும்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் உங்களுக்கு அந்த ஜாயிண்ட் ஒரு நாளைக்கு நான் போட்டு வீடியோ எடுத்து போகிறேன் நண்பா. அது எப்படி அந்த கயிறு வந்து ரெண்டு கயிறு வந்து ஜாயின் பண்ணணுன்றது இந்த பாருங்கள். இதில் பாருங்கள், ஒரு நாலு லைனு கயிறு வந்து முறுக்கி நிற்கிது பார்த்தீங்களா. அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல நண்பா, ரொம்ப தான் முறுக்கக்கூடாது. அது வந்து சும்மா ஒரு மடிப்பு தான் மடிப்பு வச்சுன்னு இது பாருங்கள் என் பொண்ணு கையில். இந்த மாதிரி தான் நண்பா இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கயிறு வந்து சரியாக முறுக்கலை. ஆமாம், அது வந்து லாஸ்ட்டில் தான் இருக்கும். அது நம்ம வலை வந்து பிரிக்கும் போது பார்த்திங்கன்னா கயிறு பிரிக்கும் போது வலையில் கோக்கும் போது கரெக்டாக வந்துடும் அது. அதனால தான் நண்பா அது அப்படி இருக்குது. ஏதாச்சும் ஒன்று தான் அந்த மிஸ் வரும், எல்லாமே அந்த மிஸ் வராது. அது கொஞ்சம் இப்போ அது கயிறு அதனால் அந்த லாங்காக இருக்கிறதுனால கயிறு உங்களுக்கு அப்படி தெரியுது. அதுதான் நண்பா. இப்போ நம்ம வந்து கயிறு வந்து மொத்த கயிறு முறுக்காத்தியாச்சு நண்பா. அது பாருங்கள், நீங்கள் இப்போ அந்த வீடியோ போடுங்க அப்படி சொன்னதுனால தான் நண்பா ரெண்டு கயிறு எடுத்து நான் முறுக்காத்தி வச்சுருக்கிறேன். ரொம்ப உங்களுக்கு பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருக்கலாம், ஆனால் ரொம்ப கஷ்டம் நண்பா இந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா முறுக்காத்துறது. உங்களுக்காக தான் நான் எடுத்து போட்டு இருக்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நண்பா. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் நண்பா வலை இருக்கும். இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வலை நண்பா இது. ஆமாம், இது அந்த வலை வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு அடி போகும், முந்நூறு அடிக்கு மேலேயே போகும். நான் தோராயமாக முந்நூறு அடி சொல்லுவேன்.
ஆமாம் நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க நண்பா. இது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுபா நண்பா. நன்றி, வணக்கம்.